நாற்பத்தி நாலு பேரு புல்வாமா பகுதியில துணை ராணுவத்தினர், நாற்பத்தி நாலு சிஆர்பிஎஃப் வீரர்கள், மக்களுக்கும் நாட்டுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர்கள் ஒரே இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க. இதுதான் மோடியுடைய பாதுகாப்பு கொடுக்கிற லட்சணம். கருப்பு பணத்தை ஒழிச்சிருவேன், ஒழிச்சாரா? எதுவுமே பண்ணல. ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை கொண்டு வந்து இந்த பண மதிப்பிழப்பினால எத்தனை பேர் தெரியுமா உயிரிழந்தாங்க? நூத்தி ஐம்பது பேர் இந்தியா முழுக்க ஏடிஎம் வாசல்ல வெயில்ல நின்று ஒரே நாள்ல நூத்தி ஐம்பது பேர் உயிரா இறந்துட்டாங்க. இந்த நூத்தி ஐம்பது பேரோட உயிரை எடுத்ததுதான் மோடியுடைய சாதனை. அதை விட இன்னும் மோசமான சம்பவம் thoothukudi யில இங்க நடந்தது. இந்த பகுதியில மக்கள் நடத்துற போராட்டம், எந்த கட்சியும் இல்லை, எந்த கட்சியோட துணையும் கிடையாது. மக்கள் நடத்துற போராட்டம் நூறு நாட்களுக்கு மேல போயிடக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு மாநில அரசு பட்ட பகல்ல காக்காவை சுடுற மாதிரி பதிமூணு பேரை சுட்டு கொன்னாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா வேணாமா? பழிக்கு பழி வாங்கணுமா வேணாமா? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவையா? இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் நமக்கு தேவையா? நம்முடைய முதல் வேலை ஏப்ரல் பதினெட்டு, இது சொல் பதிமூணு பேரை சுட்டு கொன்னுட்டு அதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? ஆயிரம் பேரை கலைக்கிறதுக்கு பதிமூணு பேரை சுட்டுக் கொல்லலாம் தப்பு இல்லைன்னாங்க. இப்படி வந்து ஒரு ஈனமற்ற ஆட்சி, வெக்கங்கட்ட ஆட்சி. முதலமைச்சரை போய் கேட்கிறாங்க, பதிமூணு பேர் இறந்துட்டாங்க, அப்படியா, நான் டிவி இன்னும் பார்க்கல அப்படின்னாரு. இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு தேவையா? இவங்களெல்லாம் நம்ம வீட்டுக்கு அனுப்பணும்னா ஏப்ரல் பதினெட்டு மறந்துடாதீங்க. வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய முதல் வேலை கனிமொழி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும். பண்ணுவீங்களா? காலையில இருந்து உங்க வரவேற்பு, உங்க எழுச்சி எல்லாம் பார்க்கும் போது ஒண்ணு நிச்சயம், என்ன தெரியுமா? உதயசூரியன் thoothukudi யில ஜெயிக்க போறது நிச்சயம். ஆனா என்னுடைய ஆசை, எதிர்த்து போட்டியிடுற அக்கா தமிழிசை அவர்கள் டெபாசிட் வாங்கக்கூடாது. பண்ணு சீரமைக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்படும். இந்த தேர்தல் அறிக்கையை தான் இந்தியா முழுக்க என்ன தெரியுமா சொல்றாங்க? திமுகவோட தேர்தல் அறிக்கையை, இந்த தேர்தலுடைய கதாநாயகன் ஹீரோ. ஒரு ஹீரோ இருந்தா நேரத்துல ஒரு வில்ல இருப்பான்ல, யார் அந்த வில்ல? இந்தியாவோட வில்ல யாரு? ஒரு வில்ல இருந்தா அந்த வில்லனுக்கு கீழே ரெண்டு அடிமைகள் இருப்பாங்கல்ல, கைக்கூலிகள். போய் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வா, நான் அவனை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. யார் அந்த ரெண்டு பேரு? இபிஎஸ், ஓபிஎஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.